அமெரிக்கால நீங்க எந்த பார்க்ஸ் அண்ட் ஸ்கூல் கிட்ட போனாலும் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான விஷயம் வச்சிருப்பாங்க. க்யூட்னு சொல்றத விட ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு புறா கூடு மாதிரியே இருக்கிற இந்த பாக்ஸ் தாங்க அது. இது ஓப்பன் ஃப்ரீ லைப்ரரி. இந்த குட்டீஸ்க்காக இங்கே வச்சுருக்காங்க. இங்கே புக் ரீடிங்கே வந்து பார்ட் ஆஃப் எஜுகேஷனில் இருக்குது. டெய்லியும் ஒரு புக் ரீட் பண்ணணும் அவங்க. இதில் அதே மாதிரி யார் வேணால் அவங்கக்கிட்ட இருக்கிற ஓல்டு புக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. ஸோ மற்றவங்க தேவைப்படுறவங்க அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டி புக் எடுத்துகிட்டு வரல, அதனால அவங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு புக் சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நான்லாம் டெக்ஸ்ட் புக்கை தவிர வேறு எந்த புக்கும் படித்ததில்லை பெருசாக. இந்த ஜூனியர் விகடன்லாம் நம்ம படிச்சிருக்கோம், அவ்வளோதான். எங்கள் ஊர்லேயும் இந்த பஞ்சாயத்து லைப்ரரின்னு ஒன்று இருந்துச்சு. அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்கன்னே நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது தான் காலேஜில் லைப்ரரி ஹவர்னு ஒன்று வரும். ஸோ அந்த டைமில் மட்டும்தான் நம்ம லைப்ரரி போவோம். அதுவும் நம்ம சப்ஜெக்ட் சம்மந்தமாக ஏதாவது நம்மளை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக லைப்ரரி யூஸ் பண்ண மட்டும்தான் நமக்கு பழக்கம் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் பாருங்களேன், சின்ன வயசுலேயே அந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ப்ளஸ் ப்ராக்டிஸும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள்.